காதலர் தினமான இன்று உளுந்தூர்பேட்டையில் செல்போன் டவரில் ஏறி இளைஞர் தனது காதலியுடன் சேர்த்து வைக்க கோரி செய்த அட்ராசிட்டியால் பரபரப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அங்காளம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்த ஹலீம், வயது 20, சென்னையில் தனியார் கம்பெனியில் வேலை செய்து வந்துள்ளார். அப்போது இவருடன் பணிபுரிந்த ஓரந்தூரைச் சேர்ந்த புவனா என்ற பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு புவனாவை ஹலீம் இந்து முறைப்படி திருமணம் செய்து கொண்டதாகவும், திருமணத்திற்கு உடன்படாத பெண்ணின் பெற்றோர்கள் புவனாவை இவரிடம் வாழவிடாமல் பிரித்து வீட்டிற்கு அழைத்துச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. தனது மனைவியை பிரிந்து சென்றதால் தனது வீட்டு அருகே உள்ள செல்போன் டவரில் ஏறி நின்று நான் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் என்றும் தனது காதலியை தன்னுடன் சேர்த்து வைக்க வேண்டி போராட்டத்தில் ஈடுபட்டார். இது குறித்து அக்கம் பக்கத்தினர் போலீஸ் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பெயரில் விரைந்து வந்த உளுந்தூர்பேட்டை டிஎஸ்பி பிரதீப் தலைமையிலான காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் கீழே இறங்கி வருமாறு கேட்டுக்கொண்டனர். அதற்கு தனது காதலியை இப்போது இங்கேயே வர வைக்க வேண்டும் என்று காவல்துறையினருக்கு கோரிக்கை வைத்து போராட்டத்தை தொடர்ந்தார். இதனால் காவல்துறையினர் அவரது காதலியை கார் மூலம் அழைத்து வந்து அவரிடம் காண்பித்த பிறகு அவர் செல்போன் டவரில் இருந்து கீழே இறங்கி வந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.